ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு சிக்கன் பர்கர் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன போட்டு பிணையிறோன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, கார்னர் கார்ன்ஸை நம்ம பாலில் போட்டு குடிப்போம்ல, அந்த கார்னர் தான் போட்டு பனைஞ்சிருக்கேன். அது கூட வந்து இப்போ வந்து கன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். அது வந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு மைதா போட்டிருக்கேன். இல்லை ஒவ்வொரு ஸ்பூனு தான். ஸோ அந்தளவுக்கு போட்டு எல்லாத்தையும் பிணைஞ்சிட்டு, ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து சிக்கனை போட்டு பரட்ட போகிறோம். சிக்கன் வந்து ஜஸ்ட் பீஸ் வந்து இப்போ வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து இப்போ வந்து உப்பும் மிளகுத்தூளும் போட்டு ரெண்டு சைடும் போட்டு பரட்டி பரட்டி எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கு பிறகு வந்துட்டு நம்ம வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதோட வந்து கன்ஃப்ளவர் மைதா போட்டு மிக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதில் வந்து இதை வந்து போட்டு பரட்டணும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி முட்டையில் வந்து இதை வந்து சிக்கனை வந்து நல்லா டிப் பண்ணிக்கணும், நனச்சிக்கணும். போட்டு பரட்டி எடுத்து நனச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதில் வந்து கன்ஃப்ளவரில் காம்ப்ளெக்ஸில் வந்து நம்ம வந்து பரட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து முட்டை உடச்சி ஊற்றிட்டோம், முட்டையை கலக்கிறோம். ஸோ முட்டையிலையும் வந்து சால்ட்டு பெப்பர்லாம் போடணும். நிறையா செஞ்சால் நான் வந்து அதை வந்து போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணுவேன். அதில் லெமன் சோஸ்லாம் போட்டு. ஸோ ஒரு பீஸ் பண்ணுறதுனால நான் வந்து அதை இதில் வந்து செப்பரேட்டாக சிக்கன்லேயே வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு பரட்டிட்டேன். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து நம்ம இந்த முட்டையில் வந்து போட்டு பரட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்து இப்போ வந்து எடுத்துகிட்டு என்ன பண்ணோன்னாக்கா, நம்ம அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல காம்ப்ளெக்ஸ், ஸோ இதில் வந்து போட்டு பரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து ரெடியாக வந்து ஃப்ரை பண்ணலாம். ஆயில் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த ஆயிலில் வந்து இதை வந்து போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பன்னு வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு பீஸுன்றனால நான் வந்து பன்னு வந்து ரெடிமேடாக வாங்கிக்கிட்டேன். நிறையா பீஸ்னால் நானே இப்போ வந்து பன்னு செஞ்சுருவேன். ஸோ அது ஒரு பீஸ் செய்கிறதுனால நான் வந்து ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து அந்த பண்ணை வந்து கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வந்து எண்ணெய் சூடாகிடுச்சு. ஸோ ஆயில் வந்து லைட்டாக ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் வந்து ஃப்ரை பண்ணோம். ரொம்ப அதிகமான ஃபயர் வச்சிட்டோம்னாக்கா ரொம்ப சீக்கிரம் வந்து வெளியில் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், கருப்பாகிடும். உள்ளே வந்து சிக்கன் வந்து வேகாமல் இருக்கும். அதுக்காண்டி வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சு இதை வந்து ரெடி பண்ணிக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்களும் வந்து சூப்பராக வீட்டிலே வந்து இந்த சிக்கன் பர்கர் ரெடி பண்ணலாம். பேக்கரியில் கடையில் பன்னு வாங்கிட்டு வந்து இது மாதிரி சிக்கனை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி நீங்களே வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சிக்கனை வந்து பண்ணையில் வைக்கும்போது இடையில வந்து கேரட்டு கொஞ்சம் சீச்சு வச்சுருக்கேன். சின்னதாக வந்து லெட்டூஸ் முட்டைக்கோஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை மேலே கீழே வச்சுட்டு பர்கரை இந்த சிக்கனை வந்து நடுவில் வச்சு ஸோ பண்ணில் வச்சுட்டு நம்ம சாப்பிடணும். நம்ம தேவைன்னா நம்ம மைனஸ் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். ஸோ வாங்க ஆயில் ஃப்ரை ஃப்ரை பண்ணலாம். ஆயிலில் ஆயில் வந்து சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், ஆயில் வந்து லைட்டாக தான் வந்து ஸ்லோ ஃபயரில் இருக்குது, லைட்டாக இருக்குது. ஆனால் ஆயில் வந்து சூடாகிடுச்சு. சூடான அப்புறம் தான் போடுறேன். சூடு இல்லாமல் போட்டோம்னா அது வந்து ஆயில் குடிக்கும். அது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து பன்னில் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம் பர்கரு. ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்தில் நீங்களும் வந்து செய்யலாம் சூப்பராக பர்கரு. ஏற்கனவே வந்து பர்கரு வந்து சிக்கன் பர்கரு, மீட் பர்கர்லாம், மட்டன் பர்கர்லாம் எப்படி செய்கிறதுன்ட்டு கீமா அரைச்சி எப்படி செய்கிறதுன்றது போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ் சிக்கனில் சிக்கன் வந்து ஃப்ரெஷ் சிக்கன் அரைக்காமல் கறியிலே செய்கிறது. இது வந்து இது சிக்கன் நக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு பர்கர் செய்கிறது. இந்த பாருங்கள் எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. சிக்கன் எடுத்துட்டோம். இப்போ வந்து பன்னு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை பன்னில் வந்து இந்த வச்சுருக்கேன். லெட்டூஸ் எல்லாம் கட் பண்ணி கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நடுவில் அந்த சிக்கனை பர்கர் சிக்கனை வந்து வச்சுட்டு மேலேயும் வந்து அந்த கேரட்டு இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ண வச்சுருவோம். அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே கேஸ், எல்லாருக்கும் பாய். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.